சாவின் விளிம்பிலிருந்து தப்பித்த அப்துல்லா இப்னு சாத் இப்னு அபி அல்சார். மக்காவை வெற்றி கொண்ட போது அப்துல்லா இப்னு அபி சாத் இப்னு அபி அல்சார் அவர்களை வேட்டையாடி கொல்லுமாறு நபிகள் நாயகம் உத்தரவிட்டார். இதுதான் அந்த முடிவுக்கு காரணம்.
நான் மக்காவைச் சேர்ந்தவன். நான் இஸ்லாமுக்கு மாறினேன். என் நபியுக்கு நெருக்கமாக இருக்க மதீனாவுக்குச் சென்றேன்.
மதீனாவில் முகமது நபி ஸல் அவர்கள் குர்ஆன் வசனங்கள் தமக்கு அருளப்பட்ட பிறகு அவற்றை எழுதுவதற்காக அப்துல்லாஹ் இப்னு சாத் என்பவரை தனது எழுத்தாளராக நியமித்தார்கள். குரானில் அல்லாஹ்வின் வார்த்தையை மாற்ற முடியும் என்பதை இப்னு சாத் விரைவில் கண்டுபிடித்தார். உதாரணமாக முகம்மது நபி சூரா அல் முமினூன் வசனம் பதினான்கை எழுத சொன்னார்.
பின்னர் விந்தணுவை உறைந்த இரத்தக் கட்டியாக மாற்றினோம். அப்புறம் அந்த உறைவு நாங்கள் ஒரு கட்டியை உருவாக்கினோம். பின்னர் அந்த கட்டி எலும்புகளை உருவாக்கினோம். எலும்புகளுக்கு மாமிசத்தை உடுத்தினான். பின்னர் அதிலிருந்து மற்றொரு உயிரினத்தை உருவாக்கினோம்.
அதன் பிறகு வசனம் முடிந்ததால் நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். ஆனால் பின்னர் இப்னு சாத் மேலும் கூறினார்.
படைப்பாளர்களிலெல்லாம் சிறந்த படைப்பாளனாகிய allah பாக்கியமுடையவன்.
எழுதுங்க, அதேதான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆம், அப்படித்தான் எனக்கு வஹி இறங்கியது.
இது மிகவும் தொந்தரவாக இருக்கு, ஏன்னா நானேதான் அந்த வார்த்தைகளை அடிச்சு விட்டேன். ஆனால் நபிகள் நாயகம் இந்த வார்த்தைகள் அல்லாவிடமிருந்து வந்ததாக கூறினார்.
இந்த தகவல் அல் சாரா அல் ஹலபியா தொகுதி மூன்று பக்கம் தொன்னூறிலிருந்து எடுக்கப்பட்டது. அவர் எழுதிய போது, நாம் மனித இனத்தை களிமண்ணின் சாற்றிலிருந்து படைத்தோம், அதை ஒரு புதிய படைப்பாக உருவாக்கினோம் என்று அவர் கூறினார் என்று பின்சார் தொடர்ந்தார். படைப்பாளர்களில் சிறந்தவனான அல்லாஹ்வின் தூதர் சல் அவர்கள் அதை அறிவிக்கும் முன் படைப்பாளர்களில் சிறந்தவனான allah பாக்கியவான் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள்.
பின்சார், நீங்கள் இப்போது சொன்னதை குரானில் எழுதுங்க. இதே வஹிதான் எனக்கு இறங்கியது.
எனவே நீங்கள் சூரா அல் முத்மினூன் வசனம் பதினான்கை படிக்கும் போது கடைசி வாக்கியமான allah பாக்கியமானவன், படைப்பாளர்களில் சிறந்தவன் என்னால் எழுதப்பட்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்போனா நானும் நபிதானா? மற்ற சந்தர்ப்பங்களில் இந்த மாற்றங்களை நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் கவனிப்பார்களா என்று பார்ப்பதற்காக வேண்டுமென்று குரானை மாற்றி எழுதினேன். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் கேட்கிறவன், பார்க்கின்றவன், அனைத்தையும் செய்கின்றவன் என்று கூறியபோது நான் எல்லாம் அறிந்தவன், சர்வஞானி என்று மாற்றி எழுதினேன். எல்லா விஷயங்களையும் தீர்ப்பவர் என்று நபி சல் கூறியபோது நான் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று எழுதினேன்.
முகம்மது நபி இந்த மாற்றங்களை உணரவில்லை அல்லது அவற்றை அங்கீகரிக்கவில்லை, ஏனென்றால் அவர் தெளிவாக அவற்றை முக்கியமானதாக கருதவில்லை. இந்த நிலைமை இப்னு சாத்தை தொந்தரவு செய்தது, ஏனென்றால் அவரை போன்ற ஒரு சாதாரண எழுத்தாளரால் அல்லாஹ்வின் வார்த்தைகளை அவ்வளவு எளிதாக மாற்ற முடியாது.
இந்த விஷயங்களால் எனக்கு சந்தேக கேள்வி, உண்மையாவே இதெல்லாம் allah இறக்கின வார்த்தையா இல்லையான்னு. ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப சுலபமா மாத்திட முடியுது.
இந்த தகவல் அல் சாரா அல் ஹலாபியா தொகுதி மூன்று பக்கம் தொன்னூறிலிருந்து எடுக்கப்பட்டது.
இப்னு ஜார் வெற்றிக்கு முன்பே இஸ்லாத்திற்கு மாறியதாலும் குர்ஆன் எழுத்தாளர்களில் ஒருவராலும் அவரை கொல்ல allah வின் தூதர் உத்தரவிட்டார். எல்லாம் கேட்கின்றவன் பார்க்கின்றவன் என்று நபி சல் அவர்கள் சொன்னபோது எல்லாம் அறிந்தவர் ஞானம் மிக்கவர் என்று இப்னு சர் ரலி அவர்கள் எழுதினார்கள். நபி சல் அவர்கள் எல்லா விஷயங்களையும் தீர்ப்பவன் என்று கூறியபோது மன்னிப்போன் நிகரற்ற அன்புடையோன் என்று எழுதினார்கள். இறுதியில் இப்னு சார் முகம்மதுவுக்கு தான் என்ன சொல்கிறோம் என்று தெரியவில்லை என்று அறிவித்தார். அவர் இஸ்லாத்தை துறந்து மதீனாவை விட்டு வெளியேறி மக்காவிற்கு திரும்பினார்.
நான் உங்களுக்குச் சொல்கிறேன், முகமது நபின்னா நானும் நபிதான். ஹஹா ஹாஹா.
இப்னு சாதின் வளர்ப்பு சகோதரர் முஹம்மது நபியின் தோழர்களில் ஒருவரான உத்மான் இப்னு அஃபான் உஸ்மான் இப்னு அஃபான் நபியிடம் இப்னு சாதை மன்னிக்கும்படி கேட்டார்.
அவர் ஏற்கனவே இஸ்லாத்தை தழுவினார் யா ரசூலுல்லாஹ். தயவு செய்து அவரை மன்னித்து விடுங்கள்.
மனம் திரும்பிய நம்பிக்கை துரோகியை தப்பவிட மனதில்லாமல் நபி ரொம்ப நேரம் பதிலளிக்காமல் இருந்தார்.
ஆமா, என்னோட மனசுல நான் அவனை மன்னிச்சிட்டேன்.
மிக்க நன்றி யா ரசூல் allah.
உஸ்மான் ரலி அவர்கள் சென்ற பிறகு நபிகள் நாயகம் சல் அவர்கள் தம் வீரர்களிடம் கூறினார்கள்.
உங்கள ஒருத்தனாச்சும் நான் அமைதியா இருந்தபோது அவன் தலைய வெட்டியிருக்க வேணாமா?
நபியே ரசூலுல்லாஹ், அப்படியானால் நீங்க ஒரு கண்ணு காட்டியிருந்தா ஒரே போடா போட்டிருப்பேனே.
ஒரு நபி சைகை காட்டி கொல்ல மாட்டார்.
நபிகள் நாயகம் இப்னு சாத்தை மன்னிக்க விரும்பவில்லை. அவர் அவனை தன் சிப்பாய்கள் மூலமாய் கொல்ல விரும்பினார். ஆனால் அவரது விசுவாசமான தோழரான உஸ்மான் இப்னு அஃபானை புண்படுத்துவதை தவிர்ப்பதற்காக கட்டளையிட தயங்கினர். இந்த சம்பவம் விசுவாச துரோகிகள் குறித்த நபிகள் நாயகத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. நபிகள் நாயகத்தின் சீடர்களில் ஒருவரான குரான் வெளிப்பாடுகளை பதிவு செய்வதில் ஈடுபட்டுள்ள படிப்பறிவற்ற அறிஞரின் சந்தேகத்தையும் இது எடுத்துக்காட்டுகிறது. உயிர் தப்பி பிழைத்த கபீப் இப்னு ஜுஹைரு. இந்த நிகழ்வு மக்காவை வென்ற பிறகு நபிகள் நாயகம் ஏற்கனவே மதீனாவுக்கு திரும்பிய போது நடந்தது. இந்த பின்னணியில் நபிகள் நாயகம் மற்றும் muslims களைப் பற்றி நையாண்டி வசனங்களை இயற்றிய மற்றொரு கவிஞரான காஃப் இப்னு ஜுஹைரை நாம் சந்திக்கிறோம். கபின் சகோதரர் பவுஜைர் இஸ்லாத்தை தழுவி மதீனாவுக்குச் சென்றார். ஆனால் காப் பல தெய்வ வழிபாட்டில் உறுதியாக இருந்தார் மற்றும் மக்காவில் தங்கினார். முஸ்லிமாக மாற தனது சகோதரர் எடுத்த முடிவை விமர்சித்து ஒரு கவிதை எழுதி மதீனாவில் உள்ள புஜாருக்கு அனுப்பினார்.
ஏன் நீ மாறினாய்? எப்படி?
அவனை கண்டுபிடி, இப்போதுல இருந்து அவனை கொல்ல நேரம் வந்துடுச்சு.
மெக்காவை வென்றபோது நபிகள் நாயகம் பல அங்கத கவிஞர்களை தூக்கிலிட்டதாக புஜயா கப்புக்கு கடிதம் எழுதினார்.
எனினும் நீங்கள் மனம் திருந்தி இஸ்லாத்தை தழுவினால் நபிகள் நாயகம் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறார் என்று நான் உங்களுக்கு உறுதியளித்தேன்.
மீதமிருந்த கவிஞர்கள் எல்லா திசைகளிலும் ஓடிவிட்டதாக குஜராத் சுஹைருக்கு தெரிவித்தது.
உங்கள் உயிரை நீங்கள் மதித்தால் நபிகள் நாயகத்திடம் விரைவாக வாருங்கள். ஏனென்றால் அவர் மனம் திரும்புதலுக்காக அவரை அணுகும் எவரையும் கொல்ல மாட்டார். அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று நீங்கள் நீ முடிவு பண்ணா உயிரை காப்பாத்திக்க ஓடிவிடு, ஒளிந்துவிடு.
எனினும் சுஹைர் ஒரு கவிதையுடன் பதிலளித்தார்.
நமது முன்னோர்கள் ஒருபோதும் இஸ்லாத்தை நேசித்ததில்லை. எனவே நான் ஏன் என் மார்க்கத்தை மாற்ற வேண்டும்?
அண்ணன் எச்சரிக்கும் கவிதை ஒன்றுடன் பதில் சொன்னான்.
நீங்கள் மனந்திரும்பாவிட்டால் நியாய தீர்ப்பு நாளில் நீங்கள் குற்றவாளியாவீர்கள்.
கடிதத்தை பெற்றவுடன் கப் அமைதியற்றவராக உணர்ந்தார். மறைந்து பல தெய்வ வழிபாட்டாளராக இருப்பது அல்லது இஸ்லாமுக்கு மாறுவது மற்றும் நபிகள் நாயகத்திடம் மன்னிப்பு கோருவது ஆகியவற்றுக்கு இடையில் குழப்பமடைந்தார்.
முகம்மது இப்போது மிகவும் வலிமையானவர். நான் மதம் மாறாவிட்டால் அவர் நிச்சயம் என்னை கொன்று விடுவார்.
விரைவில் அவர் ஒரு முஸ்லிம் என்ற முறையில் பாதுகாப்பு கேட்க மதீனா வரை பயணித்தார். அவர் தனது பள்ளிவாசலில் நபிகள் நாயகத்தின் முன்னிலைக்கு வந்தார். நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் அவரை நேரில் அறிந்திருக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல் அவர்களின் முன் மண்டியிட்டு வணங்கிவிட்டு சொன்னார்.
எனவே மனம் திருந்தி ஒரு முஸ்லிமாக உங்கள் முன்னிலையில் வர விரும்புகிறார். நான் அவனை உங்களிடம் கொண்டு வந்தால் நீ அவனை மன்னித்து விடுவீர்களா?
நபிகள் நாயகம் ஆம் என்று கூறி தனது எண்ணத்தை வெளிப்படுத்தினார்.
லா இலாஹ இல்லல்லாஹ் ஹூ முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் allah வை தவிர வேறு யாருமில்லை என்றும் முஹம்மது allah வின் தூதர் என்றும் நான் சாட்சி கூறினேன்.
நீங்கள் யார்?
நான் கப் இப்னு ஜொஹைர் யராசுல்லாஹ்.
ஓ ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தின் இந்த எதிரியை நான் கொல்வேன்.
அவனை விடு. தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தி இஸ்லாத்தை தழுவினார்.
இதன் உட்குறிப்பு தெளிவாக தெரிகிறது. முகம்மது நபி சுஹைர் மனம் திரும்புவதற்கு முன்பு அவரை பிடித்திருந்தால் அவர் ஜுஹைரின் தலையை வெட்டுவதற்கு அனுமதித்திருப்பார். மதம் மாறுவதா அல்லது செத்து மடிவதா என்பதுதான் தேர்வு. நபிகள் நாயகம் ஸல் அவர்கள் தம்மை விமர்சித்தவர்களை கவிதைகள் மூலம் கொல்வதை விரும்பினாலும் அவர் கவிதையை தனது சொந்த நலனுக்காக பயன்படுத்தவில்லை என்று அர்த்தமல்ல. உதாரணமாக, அவர் தனது எதிரிகளை தாக்கி இஸ்லாத்தை பாதுகாக்கும் கவிதைகளை இயற்றுவதற்கு காப் இப்னு மாலிக் மற்றும் அபு அல் வலீத் ஆகியோரை பணியமர்த்தினார்.
இதோ என் எதிரிகளின் தலைகள். எனது தீர்மானகரமான நடவடிக்கைகளால் கவிதை மூலமாகவோ அல்லது வேறு எதன் மூலமாகவோ என்னை விமர்சிக்க யாரும் துணிவதில்லை. இது அல் நாதிர் பின் அல் ஹரியின் தலைவர். இது இக்பால் பின் அபு முய். இது காப் பின் அல் அஷ்ரஃப். இவர் அபூ ஜஹல். இன்னும் பல பல.
நான் சென்ற பிறகும் என்னை அவமதிக்கவும் அவதூறு செய்யவும் யாரும் துணியக்கூடாது என்பதற்காக குரான் சூரா முஹம்மது ஏழாவது வசனத்தில் islam த்தை பாதுகாக்குமாறு muslims களுக்கு உத்தரவிட்டேன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் allah வின் பக்கம் நின்றால் அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான். அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்துவார். குரான் சூரா அல் ஹஜ் வசனம் நாற்பது. தனக்கு ஆதரவாக நிற்பவர்களுக்கு allah நிச்சயம் உதவி செய்வான். muslims கள் அல்லாஹ்வுக்காகவும் எனக்காகவும் நிற்கவில்லை என்றால் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் தன்னை பார்க்காமலேயே தனக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஆதரவாக நிற்க யார் உண்மையிலேயே தயாராக இருக்கிறார்கள் என்பதை allah அறிவான். இப்போதெல்லாம் muslims கள் ஏன் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பாதுகாக்கும் இந்த இஸ்லாமிய பாரம்பரியத்தை தொடர்கிறார்கள் என்பதை இப்போது நீங்கள் அறிவீர்கள்.